உன் தாயாரும் என் மனைவி என் குழந்தைகளோட கிறிஸ்துமஸ் அதுமா இந்த புனித நாள் அது உங்களோட செலிப்ரேட் பண்ணுறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இங்கே புதுச்சேரிக்கு ஒரு லட்சியத்தோடு வந்திருக்கோம். நான் ஃபஸ்ட்டு புதுச்சேரியில் மெயினாக ஃப்ளட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உதவ வந்தோம். அப்போ நலத்திட்டங்கள் கொடுக்கும்போது தான் இங்கே தெரிஞ்சது, இங்கே ரொம்ப வறுமை கோட்டு கீழே நிறைய மக்கள் தவிச்சிட்டு இருக்காங்கன்னு. ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம தொழிலில் சந்தோஷமாக நம்ம பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் தோணுச்சு, நம்ம சம்பாரித்து கஷ்டப்பட்டு வரியை கட்டுறோம், இங்கே இருக்கிற அரசாங்கம் அதை மக்களுக்கு வந்து சரியாக செலுத்தாமல் நிறைய ஊழல் செஞ்சு மக்களுக்கு போய் சேர வேண்டிய விஷயங்கள் எதுவுமே அவங்க போய் சேர மாட்டேது. ஸோ இதெல்லாம் பார்த்து மன சங்கடப்பட்டு, சரி நம்ம ஏன் மக்களுக்காக வந்து பயன் செய்யக்கூடாதுங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல தான் வந்து இறங்கியிருக்கோம். இது ஏதோ நாங்கள் ஏதோ சம்பாதிக்க வந்தோம், அதுக்கு வந்தோம், இதுக்கு வந்தோம்னு ஏதோ அரசியல்வாதிகள் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்காக எந்த ஒரு தேவை இல்லை, அந்த ஒரு அவசியமும் இல்லை. சிறுபான்மை மக்கள்லாம் வந்து அவங்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு. சிறுபான்மை ஷெட்யூல் காஸ்ட்ல இருக்க மக்களுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு கிரேவியார்ட், இறந்த பிறகு நம்ம போய் அடக்கம் செய்யறதுக்கு ஒரு இடம் இன்னைக்கு பிரச்சனையா இருக்கு. அதுவே இன்னைக்கு பிரச்சனையா இருக்குன்னா வாழ்வாதாரம் எவ்வளவு மோசமா இருக்குன்னு நினைச்சு பாருங்க. எல்லா மனிதர்களையும் சமமா, மனிதர்கள் மனிதர் மட்டும் அல்லாமல் அனைத்து ஜீவராசிகளும், இந்த பிளான்ஸா இருக்கட்டும், ஒரு மழையா இருக்கட்டும், எல்லாமே இந்த பூமியில ஒன்னா வாழ்றதுதான் இயற்கை. இதைத்தான் கடவுளும் சொல்லியிருக்காங்க, எல்லா மதமும் அதுதான் சொல்லுது. இந்த மனிதர்கள் வந்து சில அவங்களுக்குன்னு இருக்க பேராசை இந்த விஷயங்கள்னால மனம் மாறி மக்களுக்கு நல்ல செய்ய வந்து வரணுங்கிற நோக்கம் இல்லாம அவங்க சுயமா நான் மட்டும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள்லாம் இல்லாம நம்ம மக்களுக்கு இரவு பகலுமா பாடுபட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரம் தரணும்னு தான் நாங்க சொல்றோம். ஃபர்ஸ்ட் நேத்து பாத்தீங்கன்னா நாங்க மகளிருக்கான திட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்கோம். அதுல முக்கியமான ஆறு திட்டம் பாத்தீங்கன்னா, மாசத்துக்கு பெண்களுக்கு நாலாயிரம் ரூபா, வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா. இதை வந்து முதல் திட்டமா அறிவிச்சிருக்கோம். ரெண்டாவது ஆறு எல்பிஜி கேஸ் சிலிண்டர் சமையலுக்காக பெண்களுக்காக இந்த திட்டத்தையும் ரெண்டாவதா அறிவிச்சிருக்கோம். மூன்றாவது விதவைகள், கல்யாணம் ஆகாத முதியோர்கள், இந்த மாதிரி தாழ்த்தப்பட்டவங்கள், இவங்களுக்கெல்லாம் வருஷம் அறுபத்தஞ்சாயிரம் அவங்களுக்கு அக்கௌண்ட்ல போய் சேர்ற மாதிரி பிளான் செஞ்சிருக்கோம்.
வறுமை கோட்டு கீழே இருக்கிற பெண்கள் கல்யாணத்துக்கு ஒரு லட்சமும் அது கூட பத்து கிராம் தங்கமும் பிளான் செஞ்சிருக்கோம். அது போல அரசு பள்ளிக்கு இன்னைக்கு பிரைவேட் ஸ்கூல் போய் சேர்க்கணும்னு சொல்லி நிறைய பெற்றோர்கள் கடன் வாங்கி செலவு அதிகமாக பண்ணி இன்னைக்கு பிரைவேட் ஸ்கூல் போக வேண்டியதாக இருக்கு. அதை ஒழிச்சிட்டு அரசாங்கம் ஸ்கூல்லே நல்ல தரமாக செய்யறதுக்காக அவங்க குழந்தைங்களை வந்து அரசு பள்ளிக்கு அனுப்பிச்சாங்கன்னா பெற்றோருக்கு இருபதாயிரம் ஒரு குழந்தைக்கு கொடுக்கலான்னு அறிவிச்சிருக்கோம். இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இப்போ மகளிருக்கு அமைச்சிருக்கோம், அறிவிச்சிருக்கோம். அடுத்தது முதியோர்களுக்கு, இளைஞர்களுக்கு, அப்புறம் புதுச்சேரியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக எங்கள் ஆறு நட்சத்திரத்தையும் ஆறு கொள்கையாக நாங்கள் அறிவிச்சிருக்கோம். அதுவும் ராணி வேலுநாச்சியார், ஔவையார், இந்த மாதிரி ரெட்டியார் அம்மையார், ஸோ இந்த மாதிரி நல்ல சமுதாயத்துக்கு உமன் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணவங்க அவங்க பேர் வச்சு நாங்கள் இந்த ஸ்கீம்ஸ்லாம் அமைச்சிருக்கோம். இப்போ போக போக எல்லாத்துக்கும் அறிவிப்போம். கண்டிப்பாக வேலை வாய்ப்புங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. எட்நூத்தி ஐம்பது ஏக்கர் இண்டஸ்ட்ரிக்காக வாங்கி இன்னைக்கு ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி வராம இருக்கு. கட்டின பஸ் ஸ்டாண்ட்ல கடையை வந்து மக்கள் கொடுக்காம இருக்காங்க. அண்ணா திடல் கட்டி ஓப்பன் பண்ணாம இருக்கு. அங்க இரநூறு இரநூறு கடைகள் மூடி கிடக்கு. ஹவுசிங் போர்டில் வந்து மக்களுக்கு வீடு கட்டி ஒரு வருஷமா பூட்டி வச்சிருக்காங்க. இப்ப நாங்க குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் இப்ப மக்களுக்கு ஒப்படைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அரசு பள்ளியில வேலை செய்யற ஆசிரியர்களுக்கு பெர்மனன்ட் பண்ணாம அவங்க இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேரை வந்து துன்புறுத்தி இப்ப புதுசா வந்து அதே இதுக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறேன்னு சொல்லி புதுசா ஆள் எடுக்கிறேன்னு சொல்றாங்க. இப்படிதான் வந்து ஏஎஃப்டி பில்லா இருக்கட்டும், நிறைய மில்ல மூடினதுக்கு காரணமே அளவுக்கு அதிகமா ஆளை சேர்த்து நல்லா ஓடிட்டு இருந்த கம்பெனிஸ் எல்லாத்தையும் நீங்க மூடி நாசமா கிடக்கு. இதை வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்படுறாங்க. இதை எல்லாத்தையும் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து ஒரு நல்ல ஒரு வாழ்வு எல்லாத்துக்கும் அமைக்குமாறு நான் உறுதி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.